சாணக்கியர் சாணக்கிய நீதி சாஸ்திரத்தை இயற்றினார். இதன் மூலம் தனது அறிவு மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் வாழ்க்கை குறித்த பல முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கிறார். நல்லவர்களின் பலம் என்பது என்னவென்பது முதல் கெட்டவர்களின் பலவீனம் என்னவென்பது வரை பல விஷயங்களை சாணக்கிய நீதியில் பகிர்ந்துள்ளார். இது தவிர பல முக்கிய விஷயங்களையும் தனது சாணக்கிய நீதியில் விவரித்துள்ளார். சிறந்த மருந்து. சாணக்கிய கொள்கையின்படி அமிர்தம் சிறந்த மருந்து. நல்ல உணவே புலன்கள் அடையும் இன்பத்தில் சிறந்த இன்பமாகும். எல்லா புலன்களிலும் கண் மேன்மையானது. அதே போல உடலின் எல்லா பாகங்களிலும் நெற்றி மேன்மையானது. சாணக்கியரின் கூற்றுப்படி ஒருவருடைய கோபமும் திட்டும் மற்றவர்களுக்கு பயத்தை உண்டாக்கவில்லை எனில் அதனால் எந்த பயனும் இல்லை. அவரால் யாரையும் பாதுகாக்கவோ கட்டுப்படுத்தவோ முடியாது. அப்படிப்பட்ட மனிதனால் வாழ்க்கையில் எதுவும் செய்ய முடியாது. மனதில் பயத்தை உண்டாக்கினால் போதும். விஷம் இல்லாவிட்டாலும் பாம்பு வேடிக்கையாக நின்றாலே எதிரில் இருப்பவர் மனதில் பயத்தை உண்டாக்குகிறது. அதேபோல மனிதர்களும் எதிரில் இருப்பவர்களின் மனதில் பயத்தை உண்டாக்கினால் போதும் என்கிறது சாணக்கிய நீதி. இங்கே அது ஆபத்தானதா இல்லையா என்பது முக்கியமில்லை, அது உருவாக்கும் பயமே முக்கியம். கெட்டவர்கள் எப்படி அழிவார்கள்? பிறருடைய ரகசிய குறைகளை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துபவர்கள் மோசமானவர்கள். எறும்பு குன்றுகளுக்குள் சென்று பாம்பு இறப்பதை போலவே அவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்று சாணக்கிய நீதி கூறுகிறது. இந்திரனைப் போல வாழக்கூடியவர்கள். சாணக்கியரின் கூற்றுப்படி உங்கள் கடவுளின் கழுத்தில் உங்கள் கைகளால் கட்டிய மாலையை அணிந்தால் இந்திரனுக்கு இணையான மகிமையை பெறுவீர்கள். உங்கள் கைகளால் கடவுளுக்கு சந்தனம் அணிவித்தால் உங்கள் கைகளால் கடவுளின் பெயரை எழுதுவது உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். மீண்டும் சாணக்கிய நீதி துளிகளின் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி.